Hi guys, welcome back to syed view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வேலை எல்லா வேலையுமே முடிச்சுட்டு அப்படியே ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முதலாளியம்மா வந்து வேலை கொடுத்துட்டாங்க. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று நாற்பது. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோவுக்கு ஒரு லைக், கமெண்ட், ஷேர் கொடுத்துக்கோங்க. சரி, இன்றைக்கி உரிய வேலைகளை பற்றி பார்ப்போம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹிலாலு. எனக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாஸ்டிக் சர்ஜரி சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டர் இருக்குது. இது இந்த சிக்னல்ல இருந்து அப்படியே யூட்டர்ன் எடுத்து போனோம்னாக்கா நம்ம இஸ்லாமிக் இன்சூரன்ஸு, தோஹா இன்சூரன்ஸு, அந்த வகைராவுடைய எல்லாமே அந்த பக்கத்தில் இருக்குது. அல் நசீம் மெடிக்கல் சென்டர் கூட அந்த பக்கத்தில் தான் இருக்குது. சரி, அதுக்கப்புறம் இங்கே ஃபோக்கஸ் மெடிக்கல் சென்டர் கூட இருக்குது எனக்கு அப்படியே லெஃப்ட் சைடில். இப்போ அது இல்லை மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேற்று வந்து ஃபுல்லாக போனது வந்தது வச்சது வாங்கினது எல்லாம் அப்படியே இருந்துச்சு இல்லையா? நேற்று டோட்டல் வந்து நமக்கு ஒரு எண்பது ரியால் வந்து ஹதியா வந்துருந்துச்சு. ஒரு வீட்டில் முப்பது ரியாலு, அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது ரியாலு, ஆக மொத்தம் எண்பது ரியாலு. சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ் வாங்கி வச்சுட்டு அப்படியே இருக்க வேண்டியதுதான். இந்த காசெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்து கேட்டிங்கனாக்கா, நான் ஒன்றும் வேர்ல்டு பேங்க்லேயோ இல்லை சுவிஸ் சுவிஸ் பேங்க்லேயோ நான் போய்ட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி உள்ளே போட முடியாது. ஏதோ என்ன செலவுக்கு வச்சுக்கிறலாம். மாத செலவுக்கு அப்படியே போகும். ஏதாவது டீ செலவு, இல்லை வந்து பேஸ்ட்டு ப்ரெஸ்ஸு, இல்லை என்ன சோப்பு கீப்பு இது வாங்கும்போது அதுக்கு நாம் வந்து பயன்படுத்திக்கிறலாம். அப்படிதான் இருக்குது. ஒவ்வொரு வீட்டில் சில டயத்தில் வந்து நூறு ரியால் கிடைக்கும், இல்லை வந்து ஐம்பது ரியால் கிடைக்கும். அது நம்மளுடைய நசீபை பொறுத்து இருக்குது கேஸ். சரிங்களா? நசீப் அப்படின்னா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்மளுடைய என்ன சொல்கிறது, லக்கு லக்குன்னு சொல்லுவோம்ல, அது நசீப். சரி, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஹவுஸ் டிரைவருக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டிப்ஸ் டிப்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ அதை வாங்கி சேர்த்து வச்சுக்கிறதும் செலவு பண்ணுறதும் உங்களுடைய கையில் தான் இருக்குது. அது என்ன சேர்த்து வச்சாலுமே ஒன்றும் இது பண்ண போகிறது கிடையாது. என்ன சம்பளத்தை வாங்கி வீட்டுக்கு அனுப்பிட்டு இந்த காசுகளை வந்து நாம் செலவுக்கு வச்சுக்கலாம். சரியா? அப்படி ஒரு இதில் இருக்குது. அப்படி இல்லையா நீங்கள் வந்து இன்டர்நெட்டு இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இன்டர்நெட்டு வந்து இப்போது கத்தாரில் வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ரியாலில் இருந்து இருக்குது. ஆனால் அஞ்சு ரியால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள், அதாவது இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணிக்கு நீங்கள் கார்டை ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா அடுத்த நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு வேலிடிட்டி. இதுவே பத்து நாள் பத்து ரியாலுக்குனாக்கா அது வந்து ஒரு ஓ செவன் டேஸ் வரும். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஆனால் நான் வந்து போடுறது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரியாலுக்கு வோடாஃபோனு, நான் சொன்னேன் இல்லையா, அஞ்சு ஜிபி ப்ளஸ்ஸு ஒரு ஒரு ஜிபி ப்ளஸ்ஸு ஒரு எழுநூறு எம்பி. அப்பப்போ ஆஃபர் வேறு கொடுப்பாங்க. அந்த ஆஃபர்லாம் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இங்கே பாருங்கள், மேலே வந்து சென்சார் கேமரா வச்சுருக்காங்க பாருங்கள். மொபைல் வந்து நம்ம கையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அது கேட்சப் பண்ணி நம்மளை ஃபோட்டோ எடுத்து வண்டி நம்பரு யார் பேரில் இருக்குதோ அவங்களுடைய மொபைலுக்கு மெசேஜ் போயிடும். ஸோ வண்டிக்கு மேலே ஒரு ஐநூறு ரியால் வந்து கிஃப்ட் வவுச்சரு இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. கிஃப்ட் வவுச்சர்னால் என்ன, பெனால்ட்டி தான், என்ன பண்ணுறது, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ நானே வச்சு டேஷ்போர்டில் வச்சுட்டேன். டிஷ்யூ பேப்பர் அண்டை கொடுத்து நான் வீடியோ எடுத்து இப்படியே பேசிக்கிட்டு உங்கள்கிட்ட போய்கிட்டு இருக்கிறேன். சுசுக்கியில் நமக்கு பிக்கப் போய்கிட்டு இருக்கு பாருங்க முன்னாடி. அவ்வளோதாங்க, இப்படி தாங்க இருக்குது இங்கே. இப்படி தான் நிலவரங்கள் இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ரோடெல்லாம் காலியாக கிடக்குதுல. ஆமாம், போயிட்டு ஒரு என்ன மணி பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சுங்க. டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது பாருங்களேன். என்ன ஸ்பீடாக போகுது, என்ன குயிக்காக போகுது. இந்த ரேடார்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் நீங்கள் வந்து போகணும். அதுக்கு மேலே போனீங்கன்னாக்கா பிளிச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஃபோட்டோ எடுத்துருவாங்க. இப்போ எல்லா கேமராவுமே வந்து உங்களை பார்த்தாப்புல தான் இருக்குங்க. ஏன்னா வண்டி யார் ஓட்டிகிட்டு போகிறது, முகம் யார் முகம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து உங்களுக்கு வந்துடும். ஆணி வேறு அக்கு வேற வந்து வந்துடும். அப்புறம் நம்ம என்ன என்ன சொல்கிறது, ஊரில் இருந்து அப்தாயிர் பாய் வந்து வர்றாப்புல, நம்ம போலீஸ் பாய்ன்னு சொல்லுவோம்ல, அவர் வர்றாரு. அவர்கிட்ட ஏதாவது கருவாடு கருவாடு சொல்லி விட்டு வாங்கிட்டு வர சொல்லணும். நாக்குக்கெல்லாம் சும்மா வறண்டு போய் சப்புன்னு போய் கிடக்குது. கருவாடு வாங்கிட்டு வந்தாக்கா இந்த நோம்புக்குள்ளே தக்காளி வெங்காயம் அந்த பச்சை மிளகாய் அந்த இதுக்கெல்லாம் போட்டு வதக்கி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நாக்குக்கு கொஞ்சம் சுள்ளுன்னு நல்லா இருக்கும். அதை வந்து சொல்லலான் இருக்கிறேன். அவர் நாளை கழிச்சு கிளம்பிடுவார். இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்று, நாளை இருபத்தி ரெண்டு, நாளை கழிச்சு இருபத்தி மூணு. ஸோ இருபத்தி மூணாம் தேதி கிளம்பி இருபத்தி நான்காம் தேதி கத்தாரில் கால் எடுத்து வைக்கிறார் நமது முகமது அப்தாஹிர் பாய் அப்படின்ற மாதிரி இருக்குது இல்லையா? இப்பொழுது நேரம் சரியாக பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஆகிக்கொண்டு இருக்கின்றது. அதை தொடர்ந்து பேசலாம். என்னையா இது, என்ன ரேடியோவிலையா வந்து பேசுறீங்க? இல்லை, நம்மளும் வந்து அப்படியே புதுசு புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுவோமே. மக்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு இது நம்ம பேசி பார்ப்போமே, பேசி பழகுவோமே இல்லையா? அடுத்து வந்து என்னென்னா, ஒரு ஒரு சின்னதாக ஒரு பேராகிராஃபாக ஒரு நியூஸ் மாதிரி ஒன்று எடுத்து அதை அப்படியே உங்களுக்கு படித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கிடையாது, வீட்டுக்கு போயிட்டு என்ன அது கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணுவோமே. ஆ புது புது கான்செப்ட், புது புது கண்டென்ட், புது புதாக புது புதுசாக உள்ளே போவோமே. எப்படி இருக்குது என்னுடைய வாய்ஸுக்கு அந்த தமிழில் வந்து பேசுகிறது அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் சரிங்களா. நான் ரொம்ப பேச விரும்பலை, நேராக படிச்சே பார்த்துருவோமே, ஓகேவா? இது பகலாக இருந்தது நைட் ஆயிருச்சு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. அதுக்கடுத்து எனக்கு எந்த வேலையுமே இல்லைங்க. சும்மா வீட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வேலை கொடுத்தாங்க. அந்த வேலையை தான் அப்படியே பார்த்துக்கிட்டு நானும் அப்படியே இருந்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு ஏழு ஆயிடுச்சு. நான் இப்போ எங்கே போயிட்டு போய்கிட்டு இருக்கிறேன்னா, எங்கள் முதலாளியுடைய சிஸ்டர் வீட்டில் ஒரு என்கேஜ்மெண்ட் இருக்குது அவங்க பசங்களுக்கு. ஸோ அந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து நான் எங்கள் வீட்டில் உள்ள முதலாளி அம்மா அவங்க பசங்களை கொண்டு வந்து ட்ராப் பண்ணிவிட்டு இப்போ நான் நேராக எங்கே போகிறேன்னாக்கா, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே முக்கால் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த வீட்டுக்கு ஜாமான் கொடுக்கறதுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இதில் ஒரு சின்ன ஒரு இது சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ரவுண்டா போர்டை முடிச்சுட்டு நான் அதை வந்து கம் டு the point. அப்போ எங்கள் முதலாளி அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னாக்கா, நீ அந்த வீட்டுக்கு போ, கொண்டு போயிட்டு கொடு, கொடுத்து பாரு, ஒரு வேளை உனக்கு வீடு தெரியலைனாக்கா ரிட்டன் ஆயிரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏங்க நம்ம ரிட்டர்ன் ஆகணும், அந்த வீட்டுக்கு போயிருக்கோம், ரெண்டு மூணு தடவை போயிருக்கிறோம், அதனால் வந்து பிரச்சனை இல்லை, நமக்கு தெரியும். அதனால் போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்துடலாம். அது பெருசாக ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். இந்தா இந்த இந்த ரவுண்டா போர்டு வந்தாச்சு. இந்த ரவுண்டா போர்டில் அப்படியே நேராக போயிட்டு ரைட் எடுத்து உள்ளே போய் போகணும். அது பக்கம்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது நான் சொன்னேன், இல்லை அதெல்லாம் தெரியும் எனக்கு, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ஓகே தெரியும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா, போயிட்டு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதான் நான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கிறேன். சரியா, போயிட்டு கொடுத்துட்டு வரலாம். இந்த இருக்குல்ல, இந்த ரைட்டு தான் நூற்றி எழுபத்தி மூணாவது ஸ்ட்ரீட்டு. இந்த இருக்குது பாருங்க, இந்த வீடுக்கு தான் வீட்டில் இருந்து கொடுத்துட்ருந்தாங்க. கொண்டு வந்து சேஃபாக கொண்டு கொடுத்தாச்சு. எனக்கு தான் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, தெரியுமா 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 அப்படின்னு. எதுக்குன்னா சப்போஸ் வீடு இங்கே பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு மாறுனாக்கா வேறு வீட்டில் இருந்து அவங்களுக்கு தெரியாத வீட்டில் இருந்து பேர் வந்துச்சுனாக்கா அவ்வளோ சீக்கிரமாக வந்து அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க, பிரிக்க மாட்டாங்க. அப்போது அதனால வந்து கொஞ்சம் இதாக பார்ப்பாங்க. என் வீட்டில் இருந்து கொஞ்சம் பார்த்து கொண்டு போய் கொடுத்துட்டு செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? சரி, இப்போ நான் வந்து கொடுத்தாச்சுல, அப்படியே நேராக வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டுக்கு போயிட்டு பத்து மணிக்கு வீட்டை விட்டு வெளியாக சொல்லியிருக்காங்க. பத்து மணிக்கு வா, ஆமாம் பத்து மணிக்கு வா, நான் பத்தே காலுக்கு நாங்கள் கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பார்ப்போம். மணி என்ன, எட்டு இருபத்தி மூணு ஆகுது, எட்டரை ஆகுதுன்னு வைங்களேன். இன்னொரு ஒன்றரை மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே நான் வீட்டுக்கு போயிடுவேன். ம் பார்த்துக்கலாம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு இப்போ நான் வந்து போகிறேங்க. நம்ம அலிபாய் வீட்டுக்கு தான் வந்தேன். வந்துட்டு அவரை அப்படியே கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ நான் போகிறேங்க. பாருங்க நடந்து போகிறத, இதான் அவர் வீடு. சரியா?
போயிட்டு கதவை அடைச்சிட்டாரு பாருங்க. சரி, அப்படியே நம்ம வந்து இப்போது எஃப்எம்மில் பாட்டை கேட்டுக்கிட்டு அப்படியே போகலாம். இப்போ எஃப்எம் ஆன் பண்ணலாம், ஆனால் வந்து அதில் வந்து சாங் போடுவாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து காப்பிரைட் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நான் வந்து எஃப்எம் வந்து உங்களுக்கு போட்டு காட்டலை. அப்புறம் நான் வீடியோ கட் பண்ணிவிட்டு அவங்க அந்த ஆர்ஜியை பேசுவாங்க இல்லையா, அவ பேசும்போது நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். சரியா? கத்தாரில் வந்து ninety three point five F M வந்து தமிழ் ரேடியோ இருக்குது. அது வந்து எப்படின்னா காலையில் தான் வந்து அந்த எஃப்எம் ரேடியோ வரும். அதுக்கப்புறம் சிங்களம், அதுக்கப்புறம் நேபாள், பிலிப்பீன், இந்த மாதிரி பல இதுகள்லாம் வந்து ஒன் ஹவரு ரெண்டு ஹவரு ஒன் ஹவரு ரெண்டு ஹவர் இப்படி கலந்து கலப்படையாக வரும். சரி, ஓகே. இப்போ மணி கரெக்டாக ஒம்பது ஐம்பத்தி ஒன்று ஆகுது. நான் வண்டியை எடுத்துக்கிட்டு ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறேன். நேராக மம்முறாவில் போய் வெயிட் வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு நான் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க வருவாங்க. வந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்துக்கிட்டு வர வேண்டியதுதான். சரி, போகலாமா?
நான் இப்போது இந்த வீட்டுக்கு வந்துட்டேங்க. இந்த வீடு கிடையாது, இந்த வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள வீட்டில் தான் வந்து என்கேஜ்மெண்ட் நடக்குது. வெளியில் வந்து என்னால் வந்து பேசி எடுக்க முடியல. ஏன்னு கேட்டால் அங்கே சாங் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து டப் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இப்போ நிறைய வண்டிகள் வந்துருந்துச்சு. இப்போ பாதி வண்டி போயிடுச்சு. இப்போது பார்ட்டியெல்லாம் முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்களேன், இப்போ நான் ஒரு பக்கத்தில் ஒரு வீடை காட்டுறேன். இந்த வீடு இல்லை, இது வந்து ஸ்க்ரீன் போட்டு வச்சுருக்காங்க, வெளியில் யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிற வீடு சும்மா வேறு லெவலில் கட்டியிருக்காங்க. பயங்கரமாக இருக்கிறது பார்க்குறதுக்கு. வெளியில் கேமரா கேமரா வச்சு பக்காவாக வச்சுருக்காங்க. சரி, ஓகே, இந்த ஃபோன் வந்துருச்சு.
ஸோ வீட்டுக்கு வந்துட்டேங்க. மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ கரெக்டாக எத்தனை மணினாக்கா பன்னெண்டு மணி ஆக போகிறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பாக்கி இருக்குது. இப்போ கேட்டை அடைச்சிட்டு போய் படுக்க வேண்டியதுதான். சரியா? பெரிய கேட்டு பாருங்க, இழுத்து அடைக்கிறதுக்குள்ளே இது பெரிய கேட்டு இழுத்து அடைக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். என்ன பண்ணுறது? சரி, ஓகே, வண்டியெல்லாம் வந்து பார்க்கிங் பண்ணியாச்சு. இந்த வண்டியில் தான் நம்ம போனது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அங்கே என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து நான் வண்டியை போய் பார்க்கிங் பண்ணியிருக்கிற போதே நிறையா வண்டி இருந்துச்சு. பாதி வண்டி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் வெளியில் வந்தேன். ஏன்னா அங்கே போய் நிற்க முடியல, சரியான குளிராக வேறு இருந்துச்சு. அப்படியே ஒரு இது இருந்துச்சு, தூக்கம் அப்படியே கண்ணை சுருகுது, சரியான தூக்கமாக இருக்குது. சரி கைஸ், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. வேறு எல்லாம் மறக்காமல் செய்து வச்சாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.